Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய பொருட்காட்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ 49வது இந்திய சுற்றுலா மற்றும் தொழில் பொருட்காட்சி இங்கே ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பொருட்காட்சி பார்த்தீங்கன்னா ஜனவரி 2ஆம் தேதியிலேருந்து 70 நாள் நம்ம தீவுத்திடலில் நடைபெற போகுது. இப்போ இந்த தீவுத்திடலுக்குள்ள என்னெல்லாம் அரங்க வந்திருக்கு, குழந்தைங்க விளையாடுறதுக்கு உண்டான கேம்ஸ்லாம் எந்த அளவுக்கு இருக்கு, நீங்கள் ஃபேமிலியாக வந்தால் எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த 49வது இந்திய சுற்றுலா மற்றும் தொழில் பொருட்காட்சியோட ஃபேர் பெரியவர்களுக்கு 40, சிறியவர்களுக்கு 25ங்க. உள்ள என்ட்ராகும் போதே தெரிஞ்சிருச்சு இங்கே பொருட்காட்சியோட வேலைகள் நடந்துகிட்டு தாங்க இருக்கு. இப்போ வாங்க பார்க்கலாம்.
இப்பதான் ஸ்டார்ட் பண்றாங்க.
வாடி வாசல்ல இருந்து வர்ற மொத காளை இந்த காளை தான். இந்த பொருட்காட்சியில முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது சுற்றுலாத்துறையோட அரங்கு. உள்ள என்ட்ராகும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு மேப்ல என்னெல்லாம் முக்கியமான இடங்கள் இருக்குன்றத காண்பிக்கும் விதமா இங்க அரங்கு அமைக்கப்பட்டிருக்கு. இதுல பர்டிகுலரா சொல்லணும்னா உங்களுக்கு தலையாட்டி பொம்மை, ஜல்லிக்கட்டு காளை, தஞ்சாவூர் பொம்மை இதெல்லாமே ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்குங்க. அரங்குக்குள்ள வந்தீங்கனாலே அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பிக்சர்ஸ் எல்லாமே நீங்க இங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டோட பெருமை வாய்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த சுற்றுலாத்துறையில உங்களுக்கு அமைச்சிருக்காங்க. ஆனால் கன்னியாகுமரியில இருக்கிற இப்போ திருவள்ளுவர் விவேகானந்தர் சிலையை மெர்ஜ் பண்ற அந்த பிரிட்ஜு பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது விளையாட்டுத்துறை சார்பாக அமைச்சிருக்கிற ஒரு அரங்கு. இதோட வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போ வாங்க பார்க்கலாம். மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பாக இங்கே ஒரு அரங்கு அமைச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு அரங்குங்க. இதில் உங்களுக்கு முதுகுத்தண்டு வடம் சரியில்லைனாலும் உங்களுக்கு இங்கே வண்டி அவைலபிளாக இருக்குது. 3 சக்கர நாற்காலி எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஹேண்டிகேப்க்கு வந்து உங்களுக்கு வண்டி ஓட்டுறதுக்கு சைக்கிள்ல இருந்து பைக் வரைக்கும் ஆகட்டும், உங்கள் ஹேண்ட் கட் ஆயிருச்சு அதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட் வேணும் அப்படின்னா கூட இந்த தீவுத்திடலில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்டான அரங்கில் வந்து பாருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான பல பொருட்கள் இருக்கு. அடுத்து என்ன அரங்கு இருக்குன்றதை இப்போ வாங்க பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க இருக்கிறது சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை.
இந்த துறை ஒரு கல்வித்துறையோ இல்லை மருத்துவத்துறையோ இல்லைங்க, ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் ஒரு அற்புதமான அரங்குக்குள்ளே தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க என்னெல்லாம் இருக்குன்றத பார்க்கலாம். உள்ளே என்ட்ரான உடனே அங்கன்வாடிக்கு உள்ளே போன மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குங்க. ஆனால் பர்பஸ் வந்து இந்த ஸ்டாலோடது என்னன்னு கேட்டிங்கன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற 270 டேஸ் ஆகட்டும், அடுத்து வளரும் 180 டேஸ், அதுக்கப்புறம் குழந்தைங்க வளர்கிற 550 டேஸ்க்கு குழந்தைகள் என்ன ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை சாப்பிடணும், அது மக்களுக்கு கவர்மெண்ட் எப்படி ப்ரொவைட் பண்ணுறாங்கன்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த அரங்கில் இருக்குது. இந்த சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அரங்குக்கு வந்து பாருங்க. ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து எப்படி வளரணும், எப்படி படிக்கணும், அதுக்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த அரங்கில் கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க அடுத்த அரங்கில் என்ன இருக்குன்றத பார்க்கலாம். வாவ், இந்த இடத்துல உண்மையிலேயே சான்ஸே இல்லை. இங்கே கீழ்ப்பாக்கம் நீர் ஏற்று நிலையம் இருக்கு. நான் இதை ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, கேமராமேனே கீழ்ப்பாக்கத்தில் அந்த தொட்டிகளை தான் உட்காந்துட்டு ஏந்து வராரு. இந்த தடவை இங்கே பொருட்காட்சி தீவுத்திடலில் பார்த்தீங்கன்னா மேல்நிலை நீர் தேக்க தொட்டி செய்முறை விளக்கம் இந்த இடத்துல செமையாக இருக்கு, சான்ஸே இல்லை. இப்போ மழை பெய்யுது, கால்வாய் அமைப்பில் அப்படியே கீழே வருது. அது நீரூற்றல் கிணறுல போகுது, நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து கீழே வருது, அது கால்வாய் அமைப்பு மூலமாக பூமிக்கு அடியில் போகுது. அதுலேருந்தும் உங்களுக்கு நீரூற்றல் கிணறு மூலமாக ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்கில் போய் மழைநீர் சேகரிப்பாக இருக்குங்க. இந்த மழைநீர் சேகரிப்பு தான் ஏரி, குளம், அதுல இருந்து தேவைக்கு அதிகமாக வரும்போது கடலுக்கு அனுப்பிடும். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை. உள்ள போகும்போதே செமையா இருந்ததுங்க. ஆதி திராவிடர் அரங்குக்குள்ள வரும்போது இசை கச்சேரிகளுக்கு உண்டான பழைய வாத்தியங்கள் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லை, இங்கே டிராயிங்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. மறக்காம நீங்கள் வரும்பொழுது இந்த அரங்குக்குள்ள வந்து பாருங்க. கல்வித்துறை சார்பாக இங்கே அமைக்கப்பட்ட அரங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான விளக்கப்படத்தோட உங்களுக்கு இங்கே அரங்கு இருக்குது. ஒரு கண்ணு தெரியாதவர் ஷூ போட்டு போகும்போது முன்னாடி ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸில் ஆள் வந்தால் கூட உங்கள் ஷூவே வந்து ஷேக் ஆகிற மாதிரி உண்டான எக்ஸ்ப்ளனேஷன் ஆகட்டும், நிறைய எக்ஸ்ப்ளனேஷனும் இருக்குது. அதோட உற்பத்தி திறன் எப்படி உருவாகுதுன்றதும் இங்கே இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை. தீயணைப்புத்துறை அரங்கில் நீங்கள் பார்க்கறது நுரை கலவை ஊர்தி. ஒவ்வொரு காலகட்டத்தில் இருக்கிற தீயணைப்புத்துறை வண்டிகளை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இதில் வான் உயர் ஊர்தி இப்போ புதுசாக வந்திருக்குங்க. ரொம்பவே உயரமான இடங்கள்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு தீயணைப்பு லாரி தான் அது. அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது விக்டிம் லொக்கேஷன் கேமரா. அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது பாதாள சாக்கடையில் மீட்பு பணி. நிலத்துக்கு அடியில் எப்படி மீட்கிறாங்கன்றதை தான் பார்க்குறீங்க.
கிராமத்தில் தீயணைப்பு துறையோட பங்கு எந்த அளவுக்கு இருக்குன்றதை இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இந்த தீயணைப்பு துறையில் எப்படி மரம் கட் பண்ணுறதுலேருந்து அவசர தேவைக்கு உபயோகப்படுத்தக்கூடிய அனைத்து விதமான பொருட்களையும் நீங்கள் இந்த தீயணைப்புத்துறை அரங்குக்குள்ளே வந்தால் பார்க்கலாங்க. ஃபயர் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு பேரிடர் காலத்தில் எப்படியெல்லாம் என்னென்ன பொருளை வச்சு நம்மளை காப்பாற்றுவாங்கன்றதுக்கு உண்டான ஃபுல் விளக்கப்படமும் இருக்குது. அதை எல்லாத்த விட அற்புதமாக இருந்தது. கடைசியாக ஒரு வரிகள் கொடுத்துருந்தாங்க, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. என்ன ஃபயர் ஆனாலும் சரி, அவங்க உயிரை பணைய வச்சு எந்த உயிராக இருந்தாலும், அதாவது மனிதர்கள் மட்டும் இல்லை மிருகமாக இருந்தாலும் உங்களை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் இருக்கோன்ற ஒரு வாக்கியம் இருக்குது பார்த்தீங்களா? உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது கால்நடை பராமரிப்பு. வாங்க பார்க்கலாம். கால்நடை பராமரிப்புத்துறை அரங்குக்குள்ளே தான் இப்போ நான் வந்திருக்கேன். இங்கே உங்களுக்கு பசுக்கள் பார்த்திங்கன்னா காங்கேயம், ஜெர்சி, உம்பளாச்சேரி, புலிக்குளம், ஆலம்பாடி இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸை நீங்கள் இங்கே பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, ஆடுகளில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் வெள்ளை, கீழக்கரிசல், வேம்பூர், சென்னை சிவப்பு, நீலகிரி ஆடு, ஆடுகளில் ஒரு 10 ரகம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, மாடுகளில் பல வகையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த கால்நடை பராமரிப்பு துறைக்குள்ளே வந்து பாருங்கள். கால்நடை பராமரிப்பை நீங்களே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு அனிமல்ஸை பற்றி பேசிக்கே தெரியாதுன்னா கூட நீங்கள் இந்த பராமரிப்புக்குள்ளே வந்து பாருங்கள். எல்லா விதமான விளக்கமும் இங்கே உங்களுக்கு இருக்குது. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது ஃபிஷர்மேன் வெல்ஃபேர் அரங்கு தாங்க. இங்கே உங்களுக்கு உள்ள என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வலை காட்சிக்கு வச்சுருந்தாங்க. அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு போட் எல்லாமே என்னென்ன டிஃப்ரெண்ட்டில் இருக்குது, FRP கட்டுமரமாகட்டும், மீன்பிடி விசைப்படகாகட்டும், இழுவலை மீன்பிடி விசைப்படகு ஆகட்டும், ஆழ்கடல் படகாகட்டும், இந்த மாதிரி நிறைய படகுகள் இங்கே உங்களுக்கு காட்சிக்கு வச்சுருக்காங்க. அடுத்ததா இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்து அறநிலையத்துறை சார்பாக அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு அரங்கு. இதுக்குள்ள முருகன் அறுபடை வீடு கான்செப்ட்ல இங்கே சிலைகள்லாம் வச்சிருக்காங்க. இப்போ வாங்க ஒன் பை ஒன்னா என்னெல்லாம் இருக்குன்றத பார்க்கலாம். வேல் கோட்டம். உள்ள என்ட்ரான உடனே அற்புதமான வேல் இருக்கு. பக்கத்திலேயே ஆனந்த விநாயகர். இங்க திருப்பரங்குன்றம் முருகன் காட்சிக்கு வச்சிருக்காங்க. திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரோட ஒரு சிலை இங்க வச்சிருக்காங்க. அடுத்ததா இப்ப நீங்க பாக்குறது பழனி முருகன் தாங்க. சுவாமிமலை சுவாமிநாத சுவாமியும் இங்க இருக்காரு. அடுத்ததா இப்ப நீங்க பாக்குறது திருத்தணி முருகன். அதுக்கு அடுத்ததா இப்ப பாக்குறது பழமுதிர்ச்சோலை முருகன்.
முருகன் எனக்கு பொங்கல் கொடுத்தார்.
இல்லையே, அந்த அண்ணன் கொடுத்தார்.
அந்த அண்ணன் முருக ரூபத்தில் வந்து கொடுத்தார். அறநிலையத்துறையில் அரங்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பரதநாட்டிய நிகழ்ச்சியும் நடைபெறுது. அற்புதமாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. ஊராட்சித்துறை சார்பாக செயல்படுத்தும் திட்டங்கள் எல்லாம் என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. மண் சாலை, கிராவல் சாலை, கருங்கல் கப்பி சாலை, இது தார் சாலை, இது சிமெண்ட் கான்கிரீட் சாலை, பேவர் பிளாக் சாலை. அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது உழவர் சந்தை. கிராமப்புறங்களில் வீடுகள்லாம் எப்படி இருக்குன்றதை இங்கே அழகாக மறுமலர்ச்சி திட்டமாக வச்சுருக்காங்க. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பாக உங்களுக்கு காண்பிக்கப்படுற ஒவ்வொரு பில்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. மின்சார அறை, நூலகம், ஒரு கிராமத்துக்கு தேவையான எல்லா விதமான ஊரக வளர்ச்சி திட்டங்களும் இங்கே நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, கிராம சபை கூட்டம். கிராம சபை கூட்டம் பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு ஒரு கிராமத்தை டெவலப் பண்ணும், அதுக்கப்புறம் அந்த ஸ்டேட்டையே டெவலப் பண்ணும், அதுக்கப்புறம் தான் இந்தியா. அடிப்படையை டெவலப் பண்ணாமல் நம்ம வல்லரசு நாடுன்னு சொல்லி என்ன பயிர்? ஓகே வியூவர்ஸ், 49வது இந்திய சுற்றுலா பொருட்காட்சி எப்படி இருந்ததுன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கவர்மெண்ட் ஸ்டால் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. அங்கே உங்களுக்கு குழந்தைங்க ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கும் ஃபன் ரைட்ஸ் எல்லாமே இன்னும் ஓப்பன் பண்ணீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெள்ளிக்கிழமை தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe.
Pebbles Tamil.